Meenakshi Faculty of Allied Health Sciences, B S c Technology courses. Apply now.
வணக்கம். வரும் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி தமிழகத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதி கனமழை பெய்யும் என்பதனால் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்து இந்திய வானிலை ஆய்வு மையம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. நாளை முதல் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு பரவலாக கனமழை பெய்யும் என்றும் தற்பொழுது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தேனி, தென்காசி, திருநெல்வேலி, நீலகிரி, கோயமுத்தூர் உள்ளிட்ட அந்த மலைப்பகுதிகளில் குறிப்பாக பார்த்தோமெனால் வால்பாறை, அதே போன்று ஊட்டி, தென்காசியில் இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகள் சுற்றுலா செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதி வரும் ஞாயிறு திங்கள் ஆகிய இரண்டு தேதிகளில் பார்த்தோமெனால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. நாளை அல்லது நாளை மறுதினம் கேரளாவிலும் தென்மேற்கு பருவமழை துவங்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு முன்கூட்டியே பருவமழை துவங்குவதால் தமிழகத்திற்கும் ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்து வானிலை ஆய்வு மையம் உத்தரவு பிறப்பித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வதற்கும் தாழ்வான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை அப்புறப்படுத்துவதற்கும் தற்பொழுது தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை துறை மற்றும் வருவாய் உள்ளிட்ட அந்த துறைகளின் சார்பாக சுற்றறிக்கையும் அனுப்பப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.